வயதான காலத்தில் பெற்றோரை பிள்ளைகள் கவனிக்காமல் விட்டதால் பெற்றோர் வழங்கிய சொத்துக்கள் மீதான தான பத்திரத்தை ரத்து செய்து உத்தமபாளையம் கோட்டாட்சியர் சையது முகமது உத்தரவிட்டார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் ஓடைப்பட்டி நந்தவன தெருவை சேர்ந்தவர் கலைமணி. இவரது மனைவி லோகமணி. தேனி மாவட்ட ஆட்சியரிடம் தன்னை பராமரிக்காமல் பிள்ளைகள் தவிக்க விட்டதாகவும் தன் பெயரில் உள்ள சொத்துக்களை தானமாக எழுதி வாங்கிக் கொண்டதாகவும் எழுதியிருந்தார். மாவட்ட ஆட்சியரும் மனு மீதான உரிய நடவடிக்கைக்காக உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்தார். உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் சையது முகமது முழுமையான விசாரணையை 6 மகன்களிடமும் மேற்கொண்டார். பெற்ற தாயை கவனிக்க மனமில்லாத பிள்ளைகளிடம் எடுத்துக் கூறி தானப்பத்திரத்தை ரத்து செய்ய பரிந்துரை செய்தார். தானப்பத்திரம் ரத்து செய்தது பற்றி லோகமணி கூறுகையில், இது மனிதாபிமானத்திற்கான தீர்ப்பு என்றும் என் போன்ற தாய்களின் கண்ணீரை துடைக்க உத்தரவு பிறப்பித்த தமிழக முதல்வருக்கும் கோட்டாட்சியர் மற்றும் வருவாய் அலுவலர் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றி என கூறினார். உத்தமபாளையத்திலிருந்து செய்தியாளர் கோகிலா முருகேசன்.